உலகம் முழுவதும் மத்திய மற்றும் மேற்கு ஆசியாவில் கவனம் செலுத்தி வரும் அதே வேளையில் இந்தியா தனது ஆக்ட் ஈஸ்ட் கொள்கையுடன் கிழக்கு நோக்கி செயல்பட்டு வருகிறது. சீனாவுடன் இந்தியா கைகோர்த்துவிடக் கூடாது என்ற மேலை நாடுகளை சத்தமில்லாமல் காய் நகர்த்தி பாகிஸ்தானுக்கு ஆயுதங்கள் கிடைப்பதையும் ஒரே நேரத்தில் தடுத்தும் உலக நாடுகள் பலவற்றை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளார் பிரதமர் நரேந்திர மோடி. வடகொரியாவை வைத்து சர்வதேச அரசியல் செய்து வரும் america போன்ற நாடுகளுக்கு பதிலடி தரும் விதமாக மூடப்பட்ட தூதரகத்தை எந்தவித ஆடம்பரமும் இல்லாமல் திறந்து ஷாக் கொடுத்துள்ளது இந்தியா. ஜூலை 2021ஆம் ஆண்டு வடகொரிய தலைநகர் பியாங்யாங்கில் உள்ள தனது தூதரகத்தை கோவிட் பெருந்தொற்றின் காரணமாக மூடியது இந்தியா. தூதர் அதுல் மல்ஹாரி மற்றும் ஊழியர்களுடன் மாஸ்கோ வழியாக புதுதில்லிக்கு திரும்பினர். பியாங்யாங்கில் உள்ள ராஜதந்திர பணி பற்றிய எந்த அறிவிப்பும் இல்லாமல் பல ஆண்டுகள் சென்றன. திடீரென்று இந்த மாத தொடக்கத்தில் பியாங்யாங்கில் உள்ள அதன் தூதரகத்தில் இயல்பான செயல்பாடுகளை மீண்டும் தொடங்க இந்தியா முடிவு செய்தது. சில நாட்களில் தொழில்நுட்ப பணியாளர்கள் மற்றும் தூதரக பணியாளர்கள் அடங்கிய குழு ஒன்று வடகொரியாவிற்கு அனுப்பப்பட்டது. ஊழியர்கள் ஏற்கனவே பியாங்யாங்கை அடைந்து விட்டதாகவும் பணியை முழுமையாக செயல்பட வைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் சில பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டன. வடகொரியாவுடனான நட்பின் முக்கியத்துவம் 4 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட இன்று கணிசமாக அதிகரித்துள்ளது. இராணுவ ரீதியாக வடகொரியா தனது அணு ஆயுதங்களை சீராக வளர்த்து வருகிறது. அதே நேரத்தில் ஹைபர்சோனிக் ஏவுகணைகள், குறுகிய, நடுத்தர மற்றும் நீண்ட தூர ஏவுகணைகள் போன்ற தொழில்நுட்பங்களில் வேகமாக வளர்ந்து வருகிறது. இந்தியாவை பொறுத்தவரை பியாங்யாங்கில் இருப்பது மற்றும் அத்தகைய தொழில்நுட்பம் பாகிஸ்தானுக்கோ அல்லது முரட்டுத்தனமான நாடுகளுக்கோ செல்லாத வகையில் உறவுகளை ஏற்படுத்துவது முக்கியம். கடந்த சில ஆண்டுகளில் வடகொரியா, ரஷ்யா, சீனா மற்றும் ஈரான் ஆகியவற்றுடன் தனது உறவுகளை இந்தியா ஆழப்படுத்தியுள்ளது. ஆசியாவில் வளர்ந்து வரும் கூட்டணியாக இது பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இது america, ஜப்பான், இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியாவை உள்ளடக்கிய பாதுகாப்பு மற்றும் வர்த்தக குழுவான குவாட்டிற்கு எதிரானது என்று மேலை நாடுகள் பரப்புரை செய்து வந்த நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான இந்திய அரசு இந்த முக்கிய முடிவை எடுத்துள்ளது. இந்தியா ஏற்கனவே ரஷ்யாவுடன் மிகவும் வலுவான உறவுகளை கொண்டிருந்தாலும் அது வடகொரியாவுடனும் நல்ல ராஜதந்திர உறவுகளை பகிர்ந்து கொள்கிறது. அண்டை நாடுகளான இந்தியாவும் சீனாவும் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகள் என்ற போதிலும் இரண்டு நாடுகளுக்கும் ஆசியாவில் நீடித்த அமைதியைக்கான வேறுபாடுகளை களைவதற்கு தொடர் முயற்சி தேவைப்படுகிறது. வடகொரியா ரஷ்யாவுடனான வர்த்தக உறவுகளை மேலும் அதிகரித்துள்ளது. ரஷ்ய வீரர்களுடன் இணைந்து உக்ரைனில் போர் நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டு வருகிறது. வடகொரியாவின் வளர்ந்து வரும் இராணுவ திறன்கள் மற்றும் ரஷ்யா, சீனா, ஈரான் உடனான நெருக்கமான உறவுகளுக்கு மத்தியில் 3 வருட இடைவெளிக்கு பிறகு பியாங்யாங்கில் இந்தியா தனது தூதரகத்தை மீண்டும் திறந்துள்ளது.
இந்த முடிவு இந்தியாவின் ஆக்ட் ஈஸ்ட் கொள்கையுடன் ஒத்துப்போகிறது மற்றும் பிராந்திய வளர்ச்சிகளை கண்காணித்து மாஸ்கோ, தெஹ்ரான் மற்றும் பெய்ஜிங்குடனான உறவுகளை சமநிலைப்படுத்தும் போது உயர்திறன் வாய்ந்த வடகொரிய தொழில்நுட்பம் பாகிஸ்தான் போன்ற எதிரிகளை சென்றடைவதை தடுக்கும் நோக்கத்தையும் கொண்டுள்ளது. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரின் பங்கு வடகொரியாவில் மீண்டும் தூதரகம் திறக்கப்பட்டதில் அளப்பரியது. சர்வதேச அரசியலில் பிரதமர் மோடியின் எண்ணங்களை செயலாக மாற்றி காட்டுவதில் முக்கியமான பங்கை ஆற்றி வருபவர் ஜெய்சங்கர் என்பது குறிப்பிடத்தக்கது.